இன்னைக்கு திமுகன்னு எடுத்துங்க, மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார். அவர் யாரு? பிடி பிடிஆர் அவருடைய அன்சன்ஸ், அவ்வளவுதான். அன்சன்ஸ் தான் கட்சி. நீங்க விருதுநகர் போனீங்கன்னா தங்கம் தென்னரசு அமைச்சராக இருக்கிறாரு. அவங்க அப்பா தங்கபாண்டியன் திமுக எம்எல்ஏ இருந்தார். தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் இன்னைக்கு விருதுநகர்ல திமுக. தூத்துக்குடி போனீங்கன்னா பெரியசாமி, அவருடைய மகள் கீதா ஜீவன், பெரியசாமி மாவட்ட செயலாளர் இருந்தவர், பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ், அதுதான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ், அப்பாவு செட்டியார் கடைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அப்பா அப்பாவு அண்ட் சன்ஸ் தான் திருநெல்வேலியில அந்த கட்சி. நீங்க திருச்சிக்கு வந்தீங்கன்னா K N Nehru and sons, அவ்வளவுதான். அப்பா மந்திரி, அப்பா எம்எல்ஏ, மகன் பார்லிமெண்ட்ல எம்பி. நீங்க டெல்லியை நீ பாத்துக்க, இங்க தமிழ்நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறதா அங்க திமுக நிலைமை. பக்கத்திலே மகேஷ் பொய்யாமொழி, அவரும் அவங்க அப்பா போய் அன்பில் பொய்யாமொழி அண்ட் சன்ஸ் தான் திருச்சி திமுக. விழுப்புரம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ், வேலூர் போனீங்கன்னா துரைமுருகன் அண்ட் சன்ஸ். இது எல்லாம் retail business, wholesale business. Karunanidhi and sons, Karunanidhi and grandsons. அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஏகபோக உரிமை. ஹோல்சேல் அவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட் தமிழ்நாட்டுக்கு. இப்படி குடும்பமாக கொள்ளையடிப்பது தான் இன்னைக்கு தமிழக அரசியல், திராவிட அரசியல். இதுக்கு ஈவேரா பேரு, அண்ணாதுரை பேரு, திராவிட அரசியலுங்கிற சாயம், இந்த பெயிண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம ஏமாற்றி கொள்கிறார்கள். இந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்து தேர்தலில் ஜெயிக்கிற ஒரு நடைமுறை, அதுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி ஊழல். இதையெல்லாம் அம்பலப்படுத்த வந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் தெரிவிக்கத்தான் இன்னைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பதைத்தான் இந்த மாம்பழ கூட்டம் காமிக்குது. இன்னைக்கு மேற்கு மாம்பலத்தில் என்ன சிறப்பு? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவுன்சிலர் திமுக ஜெயிச்சாலும் எங்க கவுன்சிலர் பிஜேபியாக இருப்பார் என்று நீங்கள் தீர்மானித்திருக்கிறீர்களே. அப்போ இன்னைக்கு ஐயா பசும்பொன் தேவர் இருந்தா உங்க வாரி உச்சி முகர்ந்து கொள்கிற ஒரு கவுன்சிலராக, தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுகிற ஒரு வார்டாக எந்த வார்டு இருக்கும்னா இந்த மேற்கு மாம்பலத்தை சார்ந்த நூத்தி நாற்பத்தி நாலாவது வார்டு தான் இருக்கும். ஒன் த்ரீ ஃபோர். நான் அந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவா கேட்டு கேட்டு திருப்பரங்குன்றம் போராட்டத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டான்ல, அது மாதிரி அது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான் ஏறி போச்சு, ஒன் தேர்ட்டி ஃபோர். அப்படி ஒரு தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த மண் இந்த மண். பாரம்பரியத்தை ஏற்றுக்கொள்கிற மக்கள் இருக்கிற பகுதி இது. ஆச்சார அனுஷ்டானத்தை போற்றுகிற மக்கள் இருக்கிற பகுதி. எல்லோரோடும் நல்லிணக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் இருக்கிற பகுதி. அதனால இந்த பகுதி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மாறி இருக்கிறது என்றால் விரைவில் டி நகர் சட்டமன்றமே பிஜேபியின் கோட்டையாக மாற இருக்கிறது.
அதற்கான அறிகுறிகள்லாம் இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு அரசியல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சினிமாவில் ஒரு நடிகர் சொல்லுவார்ல, மார்க் my words அப்படிம்பார்ல, அது மாதிரி மார்க் my words. இங்க IS, intelligence, police எல்லாம் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்காது. இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடும் தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சு விடும். நேஷனலிசம் அந்த அலைன்மெண்ட்ல தமிழ்நாடு இணைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அந்த மாற்றம் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியாது. ஒரே நாள் இரவு தான் ரசவாதம். ராத்திரி படிக்க படுக்க போறப்ப கலைஞர் வாழ்கன்னு போட்டு தூங்க போறவன் காலையில எந்திரிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு எந்திரிக்க போறான். என்னடா நேத்தனடா பயவுள்ள கலைஞர் வாழ்கன்னு தூங்க போனா காலையில என்னடா ஆச்சுன்னா என்னமோ ஆயிடுச்சு, இனிமே பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்ல போறான். அப்படி ஒரு நிலைமை நிச்சயமாக உருவாக போகும். அதற்கான பிள்ளையார் சொல்லி போட்ட பகுதி இந்த டி நகர் சட்டமன்றம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு முன்னால் இந்தியா எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சாதான் அவர் பிரதமரான பின்பு எப்படி இருக்குன்னு தெரியும். பல விஷயங்கள் நம்ம காற்றுல கேட்டு கேட்டு மறந்துடுறோம். பதினோரு வருஷம் ஆச்சு பாரத நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு பொம்மை பிரதமர் இருந்தார், மன்மோகன் சிங். பல பேர் மன்மோகன் சிங்கையே பப்பட்டா தான் காமிப்பான். என்னைக்குமே நாம உயர் அதிகாரி எஸ்ஆர்னு சொல்ற மாதிரி அவரோட பத்து வருஷமா அவர் உச்சரிச்ச ரெண்டே ஆங்கில வார்த்தை எஸ் மேடம் தான். அந்த ரெண்டு வார்த்தையை தவிர அவருக்கு வேற வார்த்தையே தெரியாது. சோனியா காந்தி என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்கிற ஒரு பிரதமர். வெளிநாட்டுக்கெல்லாம் போனா பிரதமர் டம்மியா உட்கார்ந்திருப்பார். வர்ற வெளிநாட்டு அதிபர்கள் தலைவர்கள் எல்லாம் சோனியா காந்தி அம்மையாருக்கு தான் வணக்கம் சொல்லுவான், அம்மையாரை தான் பார்க்க வருவான். இவர் சும்மா கூட போவார், பிரதமர் என்பவர் கூட போவார். பிரதமர் நாற்காலியில் அமர்ந்து கொண்ட மன்மோகன் சிங் ஒரு காலிங் பெல் அடிச்சா கூட பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் வந்து எட்டி பார்ப்பான். அதுதான் பிரதமர் பதவிக்குரிய லட்சணமாக இருந்தது. இன்னைக்கு பிரதமர் மோடி காலிங் பெல் அடிக்க போறாருன்னா பத்து செகண்டுக்கு முன்னாலே உள்ள அடிக்க போறதுக்கு முன்னாலே பியூன் வந்து எட்டி பார்ப்பான். அப்படி ஒருத்தர் இன்னைக்கு பிரதமரா இருக்கார். வெளிநாடுகள்ல எல்லாம் நம்ம நாட்டோட வேல்யூ பல மடங்கு கூடியிருக்கு. உங்க பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, பேர பிள்ளைங்க இருப்பாங்க, கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு இந்தியன் பாஸ்போர்ட்டோட வேல்யூ பத்து ஆண்டுகளுக்கு முன்னால என்ன வேல்யூ, இப்போ என்ன வேல்யூ. இந்த வேல்யூ அடிஷனுக்கு யார் காரணம்? நரேந்திர மோடி காரணம் என்பதை நம்ம சொல்ல வேண்டாம், பிள்ளைங்க சொல்லும், பேர பிள்ளைங்க சொல்லும். அந்த அளவிற்கு இந்த நாட்டினுடைய இமேஜ் கூடியிருக்கு. பத்தாண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில எல்லாத்துலயும் ஊழல். சுரங்கத்துக்கு அடியில நிலக்கரி தோன்றான், அதுல ஊழல். வானத்துல ஹெலிகாப்டர் பறக்குது, அதுல ஊழல். கண்ணுக்கே தெரியாத அலைக்கற்றைன்னு சொல்றான் ஸ்பெக்ட்ரம், அதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஊழல். ஆ ராசான்னு ஏன் தெரியுமா பேர் வச்சாங்க அவருக்கு? அவர் செஞ்ச ஊழல் அமௌண்ட்டை கூட்டினா நம்ம எல்லாம் ஆன்னு வாயை திறந்திருப்போம். ஐயோ அப்பா இவ்வளவு பண்ண திமுகக்கே கலைஞருக்கே ஆச்சரியம், அப்பா ஆ ராசா அப்படின்னு வியந்து போற அளவுக்கு.
அவ்வளவு பெரிய ஊழல். இன்னைக்கும் கூட வழக்கு இருக்கு. ஒரு கோர்ட்டு விடுவித்து விட்டால் கூட இன்னொரு கோர்ட்ல வழக்கு நடந்துட்டு தான் இருக்கு. அப்படி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் விளையாட்டுகள் நடந்த ஊழல், இதெல்லாம் பிரம்மாண்டமான ஊழல் சொல்றேன். சின்ன சின்ன ஊழல் கணக்கே கிடையாது. தொழிலதிபர்கள்லாம் பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முக்கியமான பிரச்சனைக்காக அவங்க டெல்லி போவாங்க. அங்க அதிகாரிகளை சந்திக்கணும், செக்ரட்டரிஸ் எல்லாம் பார்க்கணும்னா பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு செக்ரட்டரிஸ் பல பேர் கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பானா. ஏதாவது ஒரு கிளப்ல உட்காந்து கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பான். செக்ரட்டரி போய் கோல்ஃப் மைதானத்துல தான் போய் பார்க்கணும். இல்ல டென்னிஸ் விளையாடிட்டு இருப்பான். காலையில பத்து மணிக்கு ஆபீஸ் போனா ஆபீஸே இருக்காது. ஆனா எல்லாரும் சீரியஸா சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்துருவான். ஏன்னா அப்பதான் பிசினஸ் நடக்கும், பேரம் படியும். ராத்திரி பத்து மணி கூட ஆபீஸ்ல இருப்பான். இன்னைக்கு போங்க, ஒன்பதரை மணிக்கு எல்லா ஆபீசரும் சீட்ல இருக்காரா இல்லையான்னு டெல்லியில செக் பண்ணி பாருங்க. ஏன் தெரியுமா? ஒன்பதரை மணிக்கு எல்லா செக்ரட்டரி இருக்கணும். ஏன்னா பிரதமர் ஒன்பது மணிக்கு வந்து சீட்ல, பிரதமர் சீட்ல உட்கார்றாரு. அவர் யாரை கூப்பிடுவாரு, எந்த டிபார்ட்மெண்ட்ல பேசுவாரு, எந்த செக்ரட்டரியை கூப்பிடுவாரு, யாருக்கும் தெரியாது. பிரதமர் ஒரு வாரம் வெளிநாடு போயிட்டாரு, அமெரிக்கா போயிட்டாரு, நாளைக்கு மத்தியானம் தான் வர்றாரு, நாளான்னைக்கு தான் ஆபீஸுக்கு வருவாருன்னு நினைச்சு யாரும் அசால்ட்டா இருக்க முடியாது. ஏர்போர்ட்ல இருந்து நேரா ஆபீஸுக்கு போறாரு, வீட்டுக்கு போறது இல்லை அவரு. புரியுதா உங்களுக்கு ஆட்சி எப்படி மாறி இருக்குன்னு? இந்த நாட்டில் எந்த சட்டத்தையும் நரேந்திர மோடி மாற்றவில்லை, எந்த அதிகாரிகளையும் துறையிலிருந்து மாற்றவில்லை, எந்த ஆபீஸ் நடைமுறை அலுவலக நடைமுறையும் மாறவில்லை. இருக்கிற சட்டம், இருக்கிற அதிகாரி, இருக்கிற நடைமுறை அத்தனையும் வைத்துக் கொண்டு இந்தியாவில் எல்லாவற்றையும் மாற்றி இருக்கிறார் நரேந்திர மோடி. எல்லாம் மாறி இருக்கு இன்னைக்கு. இருக்கிற சிஸ்டத்துக்குள்ள இருக்கிற சுப்ரீம் கோர்ட் தான் இருக்கு, இருக்கிற உயர் நீதிமன்றம் தான் இருக்கு, இருக்கிற பார்லிமெண்ட் தான் இருக்கு, இருக்கிற மீடியா தான் இருக்கு. ஆனால் எல்லாமே மாறி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கிறதுக்குள்ள என்ன பெஸ்டா பண்ண முடியும் என்று யோசித்து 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 செய்கிற ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கிறார். சுப்பிரமணிய பாரதி பாடான்ல, ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியை தோற்போமோ அப்படின்னு பாடினானே சுப்பிரமணிய பாரதி. அந்த ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த இந்திய தாய்க்கு வாராது வந்த மாமணி நரேந்திர மோடி என்பதை தமிழக மக்கள் மாத்திரம் கொஞ்சம் தாமதமாக புரிந்து கொள்வாங்க. அவ்வளவு. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு புரிஞ்சிருச்சு. இங்க கொஞ்சம் இந்த திராவிட இருள் இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா புரிந்து கொள்வாங்க தவிர, நீங்கள் மோடியின் புகழை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு தாமதப்படுத்த முடியும், ஆனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது என்பதையும் நாம் திமுக சொல்லுவோம். You can delay it but you cannot avoid it. நிச்சயம் நடக்கும். ஏன் மொழி வேணான்றான், இந்தி மொழி வேணான்றான், ஏன் மூன்றாவது மொழி வேணான்றான்? அவனுக்கு என்ன தெரியுமா பயம்? இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல, இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும்.
இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும். மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனியை மூடிட்டு போக வேண்டியதான், வேற வேலையே கிடையாது. திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலையில்லை. நேரடியா பேசினா புரியுது. இன்னைக்கு இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும், அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம்தான். இங்கிலீஷ்ல பேசினாலும் உனக்கு புரியாது, ஹிந்தியில பேசினாலும் புரியாது. தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமரா வந்தா அவருக்கு தெரியணும், தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும், இல்ல தமிழன் பிரதமரா வரணும். அவர் தமிழ்ல பேசினார்னா மற்ற ஸ்டேட்காரனுக்கு புரியாது. அப்ப இந்தியாவில் நிறைய ஒரு லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி எது? திமுக. அதனாலதான் மூன்றாவது மொழி வேணான்றான். மூணாவது மொழி ஏன் வேண்டாம்? அண்ணாதுரை அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க, நாங்க படிக்கிறோம், ஆனா வடக்கத்திக்காரன் தமிழ் படிப்பானா? வடக்கத்திக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா? ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருந்தது இல்ல. இன்னைக்கு அறிஞர் அண்ணாதுரை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும், நீயும் மூணு மொழி கத்துக்கோ. நான் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தா, பிஜேபி முதலமைச்சராக இருந்தா என்ன பண்ணுவோம்? ஓன்னு ஒப்பாரி வைக்க மாட்டோம். ஐயோ மூணாவது மொழி வருது, மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறது என்ன இளவு விடாது, என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறதுக்கு? மூன்றாவது மொழியை, ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களில் கற்றுக்கொள்ள வேண்டும்னு நான் பேசுவேனா இல்லையா? தமிழ்நாடு முதலமைச்சரா தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அவர்களை சந்தித்து, ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்கள்னு சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா? தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன், தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன். லியோனி தலைவராக இல்லாம இருக்கணும், இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும். லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டாராம். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சுக்கிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சுக்கிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சிருட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழின்னு இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டான்னு அழிச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. இருநூறு ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாதவனி இருநூறு ரூபாய் டாஸ்மாக் சரக்கு வச்சு கட்சி நடத்துற. இவ்வளவு கூட்டத்தை கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாம கூட்ட முடியும்னு பிஜேபி நிரூபிச்சிருக்க, திமுகவால நிரூபிக்க முடியுமா?
பிஜேபியில எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம், ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் நூறு பேர் இருநூறு பேர் வந்து பொது இடத்துல நின்று போராடி நாள் முழுக்க அரெஸ்ட் ஆகி மண்டபத்தில் இருக்கிறானே. Zero budget. பல மாவட்ட தலைவர்கள் சொல்லுவாங்க, சஞ்சீவியும் சொல்லுவாரு, ஒரு இருநூறு பேர் மண்டபத்தில் அடைச்சிருக்கானே, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி எவ்வளவு யா கட்சிக்கு செலவாச்சு, ஜீரோ பட்ஜெட் ஜி. வாட்ஸ்அப்ல செய்தி போட்டோம், எல்லாரும் வந்துட்டான், எல்லாம் அரெஸ்ட் ஆகி ஜம்முன்னு உள்ள இருக்கிறான். ஏதோ போலீஸ் கொடுக்குற சாப்பாடு சரியில்லைன்னா நம்மளால சாப்பாடு ஸ்பான்சர் வாங்கி தருவானே தவிர பெரிய செலவு இல்லையே. உன்னால ஒரு நூறு பேரை ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவழிக்காம ஒரு நாளைக்கு அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்க சொல்லி பார்க்கலாம். அரெஸ்ட் பண்ணா சோறேறி குதிச்சு ஓடி போடுறவன் தான் திமுக காரங்க, தெரிஞ்சுங்க. ஓடிடுவான் அந்த பக்கமா பின்பக்கம் மண்டப சவரில் என் பேர் எழுதிட்டீங்களே என்னை ஆள விடுங்கன்னு ஓடிடுவான். அதனாலதான் இன்னைக்கு திமுக அச்சப்படுது பிஜேபியை பார்த்து. வீரியமும் வீச்சும் உள்ள ஒரு கட்சி, தொண்டர் பலமுள்ள ஒரு கட்சி, ஆண்மை திறனுள்ள ஒரு கட்சி, நமக்கு அரசியல்ல பெரிய சவாலா வந்து நிக்கிறானேன்னு பயப்படுறான் பிஜேபியில. பிஜேபி பார்த்த பயம் அப்படிதான் வருது. நரேந்திர மோடியை பார்த்து பயம் அப்படிதான் வருது. சிங்கம் மாதிரில வர்றாரு, எங்க போனாலும் மோடி பேர சொல்றாங்க. ஐயா ஸ்டாலின் உலக நாடுகளுக்கு போறாரு, எங்க போனாலும் வாங்க ஸ்டாலின் சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் மோடி ஐயா எப்படி இருக்காருன்னு கேட்கிறான். இவருக்கு இங்கிலீஷும் தெரியாது, அந்த நாட்டு மொழியும் தெரியாது. அவன் கேட்கறது தமிழ்ல புரிஞ்சுக்கவும் முடியாது இவரால. பெங்கால்ல போய் வங்க மொழி பேசினார்ல, எழுதி கொடுத்து தப்பு தப்பா, அந்த மாதிரி திணறி போய் வந்துட்டு போறார். அவ்வளவு உலக நாடுகள்ல நம்ம பேர் தான் இருக்கு, பிஜேபி பேர் தான் இருக்கு, நரேந்திர மோடி பேர் தான் இருக்கு, இந்தியா பேர் தான் இருக்கு. ட்ரம்பே நம்ம நரேந்திர மோடி ரசிகர் மன்றம் வச்சிருவார் மாதிரி தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கு. பாகிஸ்தான்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்றாரு, இந்தியாவிற்கு நரேந்திர மோடி மாதிரி பிரதமர் தேவை என்பது எல்லாரும் பேசுறாங்க உலகம் எல்லாம். நான் ஒருபடி மேல போய் சொல்றேன், பாகிஸ்தானுக்கே நரேந்திர மோடி பிரதமராக இருக்கணுங்கிறார். பாகிஸ்தானுக்கே. அந்த பிரதேசத்தை நம்மோட சண்டை போட்டு தனிநாடு வாங்கிட்டு போச்சு. தனிநாடு வாங்கிட்டு போனே நல்லா இருக்கியா நீ? இன்னைக்கு உன் ஊர்ல எங்கே போனாலும் தெருவெல்லாம் துப்பாக்கி விற்கிது, குண்டு விற்கிது, தோட்டா விற்கிது, எல்லா இடத்துலையும் குண்டு வைக்கிறான். ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னா கூட நல்ல கார்டியாலஜிஸ்ட் அங்கே கிடைக்க மாட்டேங்கிறான். அங்கேருந்து சென்னையில வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டு போறாங்க பாகிஸ்தான்காரெல்லாம். இன்னைக்கு பாகிஸ்தானை ஜெயிக்கணும்னா பெரிய படையெல்லாம் அனுப்ப வேண்டாம், நரேந்திர மோடி ஒரு ஐம்பது கிலோ கோதுமை அனுப்பிச்சா போதும், அவன் கதை முடிஞ்சதாங்க. அப்படிதான் கோதுமைக்கு அலையிறான், பெட்ரோல் டீசலுக்கு அலையிறான், மருந்து மாத்திரை இல்லாமல் அலையிறான். ஆனா துப்பாக்கி தோட்டா மாத்திரம் வண்டி வண்டியா செஞ்சு வச்சிருக்கிறான், அணுகுண்டு நிறைய வச்சிருக்கிறான் பாகிஸ்தான்ல. தனியா போய் இந்தியாவோட இருக்க மாட்டோம்னு சொல்லி தனியா போய் வாழ்ந்து என்னத்தை கண்ட நீ? எனக்கு இந்தியா எங்க இருக்கு, பாகிஸ்தான் எங்க இருக்கு? அந்த இந்தியாவோட உச்சத்துக்கு வந்தது காரணம் யாரு? நரேந்திர மோடி தானே. மோடி பிரதமராக இருக்கும்போது இந்தியாவோட ஜிடிபி ஒன்னு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர்.
எழுபது வருஷமா ஒன்னு ஒன்றரை ட்ரில்லியன் டாலர். இன்னைக்கு பதினோரு வருஷம் ஆட்சிக்கு பிறகு இந்தியாவோட பொருளாதாரம் நாலு ட்ரில்லியன் டாலரை கடந்து விட்டது நண்பர்களே. நம்மளுடைய டார்கெட்டு ஃபைவ் ட்ரில்லியன் டாலரா வரணுன்றது தான். அஞ்சு ட்ரில்லியன் டாலர் இந்தியன் ஜிடிபி வரணுன்றது தான் நம்ம இலக்கு. நாலு ட்ரில்லியன் டாலர் வந்திருக்கோம். இன்னைக்கு நாம உலகத்தின் நான்காவது அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருக்கிறோம். ஜிடிபியில ஏழு சதவிகித ஜிடிபி வளர்ச்சி காமிக்கிறதுல எந்த நாடும் இல்லை பக்கத்துல. சீனால கூட ஏழு பர்சன்ட் குரோத் இல்லை, அமெரிக்காவில் இல்லவே இல்லை, ஐரோப்பால பல நாடுகள்ல நெகட்டிவ் குரோத். ஜெர்மனி எழுபது எண்பது வருஷமா சர்ப்ளஸ் பட்ஜெட் போட்டவன் கோவிடுக்கு அப்புறம் டெபிசிட் பட்ஜெட் போடுறான். இங்கிலாந்துல ஒரு பிரதமர் இருந்தான், பொருளாதார நெருக்கடி வந்துருச்சுங்க, என்னால பிரதமரா இருக்க முடியாதுன்னு ரிசைன்மெண்ட்டே போயிட்டான். இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில இந்திய பொருளாதாரம் நிமிர்ந்து கம்பீரமாக நின்று ஆறு சதவிகிதம் இன்னைக்கு ஜிடிபி வளர்ச்சி காண்பிக்கிறோம். அதற்கு காரணம் ஒரு தமிழ் பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்பது எவ்வளவு பெருமை நமக்கு, எவ்வளவு பெருமை. ஒரு தமிழச்சி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தொல்காப்பியம் சொல்றாங்க, புறநானூறு சொல்றாங்க, திருக்குறள் சொல்றாங்க, பட்ஜெட்ல மூதுரை சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு பெருமை இல்லையா? ஒரு தமிழ் பெண்மணி இந்தியாவின் நிதியமைச்சராக இருப்பது நமக்கு பெருமை இல்லையா? தமிழ்நாடு எப்படி அவங்கள பயன்படுத்தி இருக்கணும்? ஆன்டகனைஸ் பண்ணியா? ஆன்டகனைஸ் பண்ணியா நீங்க தமிழ் பெண்மணியை பயன்படுத்திக்குவீங்க? ஊறுகா மாமின்னு பட்டம் கொடுப்பீங்களா? உன்னை ஊறுகா போட வந்த மாமி தெரிஞ்சுக்கோ, திமுக ஊறுகா போட வந்திருக்கவங்க. ஏன் பார்லிமெண்ட்ல அவங்க பேசினா எந்திரிச்சு பதில் சொல்லி பேசி பாரு, எதுக்கு எந்திரிச்சு ஓடுற? அவங்க எந்திரிச்சு பதில் சொன்னா எனக்கு ஆளே காலி, நாற்பது பேர் இருக்க மாட்டேங்கிறான் சீட்லேயே. கேன்டீன்ல போண்டா சாப்பிட போயிடறான் டிஎம்கே காரெல்லாம். இருந்து கேட்டு போயானாலும் கேட்க மாட்டேங்கிறான். அப்படி என்ன உனக்கு ஒரு புகைச்சல்? இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை எப்படியெல்லாம் முடக்கிவிட முடியுமோ அப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுக. ஜிடிபி நாம கூடியிருக்கோம். விவசாயத்துல பாருங்க, நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடையும் போது நம்ம உணவு உற்பத்தி ஐம்பது மில்லியன் டன்னுங்க, அவ்வளவுதான் உணவு உற்பத்தி. அப்ப நம்ம மக்கள் தொகை நாற்பது கோடி தான். வெறும் ஐம்பது மில்லியன் டன் உணவு பற்றாக்குறை, சாப்பாடு இருக்காது. நிறைய பேர் தெரியும், எழுபதுகள்ல எல்லாம் பெரிய பஞ்சம் வந்து ரேஸ் தாய்லாந்துல இருந்து அரிசி வரும். நீங்க பாத்துருக்கீங்களா? அந்த அரிசியை சாப்பிட்றதுக்கே ஒரு டெக்னிக் இருக்கு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல சாப்பிட்டுருக்கோம். அதாவது மூச்சை மூடிக்கிட்டு, மூக்கு மூடிக்கிட்டு அதை முழுங்கிடணும், இல்லைன்னா அந்த ஸ்மெல் சாப்பிட முடியாது. அப்படி அரிசி, தரங்கெட்ட அரிசி மக்களுக்கு அதுதான் கொடுத்தாங்க. அப்ப திமுக ஆட்சி, மேல காங்கிரஸ் ஆட்சி. ஐம்பது மில்லியன் டன்னு நம்ம கோதுமை இறக்குமதி பண்ணோம், அரிசி இறக்குமதி பண்ணோம், ஆயில் சீட்ஸ் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி பண்ணோம், பாம் ஆயில் இறக்குமதி பண்ணோம், எல்லாம் இறக்குமதி. உரங்கள் இறக்குமதி பண்ணோம், யூரியா இறக்குமதி பண்ணோம்.
உற்பத்தியே இல்லை. அப்பதான் காமராஜர் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாரு. கனடாவில் கேர்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து கோதுமையை இலவசமா வாங்கினாரு. பெருந்தலைவர் காமராஜர் என்ன தெரியுமா சொன்னாரு? உலகமெல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறேன், நீ படிடான்னு சொன்னாரு. அது இல்ல தலைவர், நான் இப்ப சாப்பாடு எங்கிட்ட போய் வாங்கிட்டு வரேன், பிச்சை எடுத்து கொண்டு வந்து போடுறேன், நீ படி, உனக்கு படிக்கிறத தவிர வேற வேலை இல்லை. இன்னைக்கு குடிக்கிறத தவிர வேற வேலை இல்லைடா, நீ குடிச்சுக்கிட்டே இருறான்றான். படிக்கிறதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல குடி, அப்பதான் தமிழ்நாடு வளரும். தமிழ்நாடு வளருதோ இல்லையோ நாங்க வளருவோம், அதனால உன் வேலை குடிக்கிறது தான். அந்த அளவு வறுமை. லால் பகதூர் சாஸ்திரி ஒரு தடவை சொன்னாரு, ஒரு நேரம் சாப்பாடை குறைச்சுங்கன்னாரு எல்லாரும். எங்க அப்பா தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்து இறந்துட்டாரு. அவருக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து அவர் கடைசி வரைக்கும் இந்த ஐம்பது அறுபது வருஷமா அவர் ராத்திரி சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு நான் கேட்டேன், ஏன்ப்பா ராத்திரி சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்ல சாஸ்திரி சொல்லியிருக்காரு, ரெண்டு நேரம் சாப்பிடுங்க, ஒரு நேரம் விட்டுருங்க, உணவு பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னாரு, அதனால அப்ப விட்டேன், அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படிம்பாரு. சாஸ்திரி சொன்னதுனால கேட்டாங்க. எனக்கு ஸ்டாலின் சொன்னா கேட்பாங்களா யாராவது? ஒரு நேரம் உணவு விடுங்கன்னா கேட்பாங்களா யாராவது மக்கள்? அதை சொல்றதுக்கு ஒரு தபஸ் இருக்கணும் இல்ல. அப்படி உணவு பற்றாக்குறை. இன்றைக்கு நம்மளுடைய உணவு உற்பத்தி எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? நானூறு மில்லியன் டன். நாற்பது கோடி மக்களுக்கு நம்மால் உணவளிக்க முடியாத காங்கிரஸ் ஆட்சிக்கும் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு இலவசமா உணவளிக்கிற நரேந்திர மோடி ஆட்சிக்கும் எவ்வளவு வித்தியாசம் யோசிப்பாங்க. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கரீப் கல்யாண அன்ன யோஜனான்னு ஒரு திட்டங்க. கொரோனா நேரத்தில் எல்லாம் லாக்டவுன், லாரி போகாது, பஸ் போகாது, சப்ளை செயின் இல்லை, லாஜிஸ்டிக்ஸ் மூவ்மெண்ட்டே இல்லை. ஒரு பட்டினி சாவு கூட இல்லாமல் மூன்று ஆண்டுகள் இந்த தேசத்தை காப்பாற்றிய நரேந்திர மோடி எங்கே? சீனால எத்தனை பேர் செத்து போனாங்க? நோயில செத்து போனது மாத்திரம் இல்ல, உணவு இல்லாம பட்டினியில் செத்தது லாக்டவுன்னால. அமெரிக்காவில பட்டினி. பெரிய பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடுகள்லாம் உணவு கிடைக்கல, உணவை கொண்டு போய் கொடுக்கிற சிஸ்டம் இல்ல. நம்ம நாட்டில் என்ன நடந்தது கோவிட்ல? ஆனால் உலக மீடியாவை எப்படி எழுதுச்சு? இந்தியர்கள் நெருக்கமாக வாழ்வார்கள், இந்தியர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொண்டே இருப்பார்கள். இவன் கோயிலுக்கு போனாலும் கூட்டமா போவான், ஜவுளி கடையில போய் துணி எடுக்கணும்னாலும் கூட்டமா போவான், குடிக்க போனாலும் கூட்டமா போவான். அதனால இந்த கொரோனா பரவலை இந்தியாவில் தடுக்க முடியாது, நிறைய இந்தியர்கள் செத்து போயிடுவான்றது தான் வேர்ல்டு மீடியாவோட கணிப்பு. ஆனால் உலக நாடுகள்ல மிக குறைவான மரணத்தோடு இந்தியர்களை காப்பாற்றியது நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. எப்போது கொரோனாக்கு ரஷ்யா மருந்து தடுப்பூசி கண்டுபிடித்ததோ, எப்போது அமெரிக்கா தடுப்பூசி அறிமுகப்படுத்தி அவர்கள் மக்களுக்கு தடுப்பூசி கொண்டு வந்தாங்களோ, எப்ப சீனா தடுப்பூசி போட்டதோ, அதற்கு ஒரு நாள் கூட குறையாமல் அதே காலகட்டத்தில் இந்தியாவிலும் தடுப்பூசி கொண்டு வரப்பட்டது, போடப்பட்டது.
நீங்க ரேபிஸ் வெறிநாய்க்கடி தடுப்பூசி அது உலக நாடுகளில் கண்டுபிடிச்சு நாற்பது வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்கு வந்துச்சு. அம்மைக்கு அம்மை நோய்க்கான தடுப்பூசி எப்ப கண்டுபிடிச்சா, உலகமெல்லாம் எப்போ வந்துச்சு, இந்தியாவுக்கு எப்போ காங்கிரஸ் ஆட்சியில் வந்துச்சுன்னு பாருங்க. போலியோ டிராப்ஸ் அந்த தடுப்பு மருந்து எப்போ கண்டுபிடிச்சு உலக நாடுகள்லாம் வந்தது, இந்தியாவுக்குள்ள அது எப்போ வந்ததுன்னு பாருங்க. எல்லாம் இருபது வருஷம் முப்பது வருஷம் இடைவெளி இருக்கும். கொரோனா தடுப்பூசி அமெரிக்கால ரஷ்யால எப்போ அறிமுகப்படுத்தினா, இந்தியாவில் தடுப்பூசி நாம எப்போ அறிமுகப்படுத்தணும் பாருங்க. ஒரு வாரம் கூட வித்தியாசம் இல்லை. ஏன் தெரியுமா? தேச நலன் மீது அக்கறை உள்ள கட்சி, இந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள் மீதும் அக்கறை உள்ள கட்சி, இந்த தேசத்தை தெய்வமாக பார்க்கிற ஆர் எஸ் எஸ் இயக்கத்திலிருந்து வந்த ஒருவன் நடத்துகிற ஆட்சி, அதனால அது நடக்குது. இல்ல வேற வேற யாராவது இருந்தா எப்படி செய்ய முடியுதுல? மக்களை நேசிச்சவன் தானே தலைவனா இருக்க முடியும். மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றவன் இல்லை. இல்ல இவனுக்கு என்ன செய்ய முடியும் யோசிச்சே இருக்கிறவன் தலைவரா இருக்கும்போது ஆட்சி எப்படி இருக்கும்? இன்னைக்கு செங்கோட்டையில நின்று கொண்டு நரேந்திர மோடி பேசுகிறார், இந்தியா உலக நாடுகளிலிருந்தெல்லாம் உணவு வாங்கின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு ஐநா சபை அங்கீகரித்தால் உலகத்தின் ஏழை நாடுகளுக்கெல்லாம் இந்தியா உணவளிக்க தயார் அப்படின்னு அறிவிக்கிறார். சகோதரர்களே, இன்னைக்கு நாம கோதுமை ஏற்றுமதி பண்றோம், அரிசி ஏற்றுமதி பண்றோம், யூரியாவும் ஃபெர்டிலைசரும் ஏற்றுமதி பண்றோம். நம்முடைய ராணுவ உதிரி பாகங்கள் எப்போ நிர்மலா சீதாராமன் ராணுவ அமைச்சரானாங்களோ ஸ்பேர் பார்ட்ஸ் இம்போர்ட் குறைந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்த முதல் டிஃபென்ஸ் மினிஸ்டர். இன்னைக்கு ராணுவ உதிரி பாகங்களை நாம ஏற்றுமதி செய்யறோம். ஒரு லட்சம் கோடிக்கு மேலாக அதுல பணம் வருது. இந்த பட்ஜெட்ல நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறாரு, எண்ணெய் வித்துக்கள் மீது இம்போர்ட் டாக்ஸ் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு ஆண்டுகள்ல வெளிநாடுகள்ல இருந்து எண்ணெய் இந்தியாவிற்குள் வரவே வராது, நமது உற்பத்தியே நமக்கு போதும், நாம ஏற்றுமதி செய்யலாம். அந்த அளவுக்கு எண்ணெய்க்கு ஆயில் சீட்ஸ், ஆயில்ல ஒரு செல்ஃப் சஃபிஷியன்சி, தன்னிறைவுக்கான ஒரு பயணம். மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு லெட்டராவது எழுதிடுவாங்க பிரைம் மினிஸ்டருக்கு. அந்த ஒரு லெட்டர் என்னவா இருக்கும்? அது கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாலும் ஜெயலலிதாவா இருந்தாலும் குஜராத்திலேயே நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தாலும் என்ன எழுதுவாங்கன்னா, எங்கள் மாநிலத்தில் யூரியா பற்றாக்குறை இருக்கு, விவசாயிகளுக்கு யூரியா வேணும், உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுக்கு இத்தனை டன் யூரியாவை ரிலீஸ் பண்ணி மத்திய தொகுப்பிலிருந்து எங்களுக்கு அனுப்பிச்சு எங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு லெட்டர் எழுதிட்டே இருப்பாங்க. கலைஞர் லெட்டர் எழுதுவார், ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப லெட்டர் எழுதுவார். வேற என்ன பண்றது, யூரியா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. அந்த கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் தான் நம்ம அண்ணன் அழகிரி வேற மந்திரியா இருந்தார். நல்ல அமைச்சர் இருந்தாலே யூரியா இல்லை, அழகிரி அமைச்சராக இருந்தா என்ன கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க.
நரேந்திர மோடி பிரதமர் ஆன பின்பு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஒரு மாநில முதலமைச்சரும் எனக்கு யூரியா வேணும், பற்றாக்குறை இருக்குன்னு இது வரைக்கும் ஒரு கடிதம் கூட எழுதல. எங்களுக்கு உரத்தட்டுப்பாடு இருக்கு, எங்களுக்கு உரத்தை உடனே ரிலீஸ் பண்ணுங்கன்னு இது வரைக்கும் ஒரு முதலமைச்சர் கூட எழுதவில்லை. ஏன் எழுதல தெரியுமா உங்களுக்கு? இடையில யூரியால நிறைய பதுக்கல் நடந்தது, கள்ள மார்க்கெட் இருந்தது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் யூரியாவை கடத்தினாங்க. நான் சொன்ன ஆச்சரியமா இருக்கும், பால்ல யூரியாவை கலந்தான். குழந்தைகள் குடிக்கிற பால்ல கூட கொஞ்சம் யூரியாவை கலந்துட முடியும், மில்க் பவுடர்ல. அப்படியெல்லாம் ஒரு கள்ள மார்க்கெட், கடப்பட கலப்பட சந்தையெல்லாம் இருந்ததை மாற்றி ஒரு சின்ன டெக்னிக் பண்ணாரு நரேந்திர மோடி. என்ன டெக்னிக் தெரியுமா? யாராவது தெரியுமா? அந்த கூட்டத்தில் யாராவது சொல்லுவீங்களா? நீம் கோட்டட் யூனி யூரியான்னு போட்டார். வேப்பெண்ணெயை தடவி கூடுறா, அதுக்கப்புறம் கள்ள மார்க்கெட்டே ஒழிஞ்சிரும்டா அப்படின்னு சொன்னார். கள்ள மார்க்கெட்டே ஒழிஞ்சிரும். அந்த வேப்பெண்ணெய் தடவுறப்ப அது மண்ணுக்கு வேற உரமாகுது, சத்தாகுது. வேப்ப மரத்தை வேப்பம் கொட்டை எடுத்து நீம் ஆயில் தயார் பண்ற அந்த விவசாயிகளுக்கு அதுல பணம் கிடைக்குது, பெரிய மார்க்கெட் கிடைக்குது அவங்களுக்கு. இன்னைக்கு யூரியா தட்டுப்பாடு இல்லை. இந்தியாவில் எந்த யூரியா தொழிற்சாலையும் நிர்வாகம் செயலிழந்து இல்லை. நாலு புதிய உர தொழிற்சாலைகள் போன மாசம் அஸ்ஸாம் உட்பட புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு யூரியாவிலையும் சரி உரத்திலையும் சரி தட்டுப்பாடே இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கும் திருப்புகிற முயற்சியும் சேர்த்து செய்கிற ஆட்சி நரேந்திர மோடி ஆட்சி.